நான் நினைச்சபடியே தான் இந்த டீம் இந்த டீம் இருந்தது. அதே மாதிரி என்னோட எதிர்பார்ப்பு எல்லாமே இங்கே பூர்த்தியாச்சு. ஆஹ் எதிர்பார்ப்போட வரல, இருந்தாலும் இது இப்படி தான் இருக்குங்கிறது என்னோட அசம்ஷன். அது கரெக்டாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு பயணம் தான் இது. அதே நேரத்தில் நல்ல அவங்க அக்கா சொன்ன மாதிரி ஒரு ஒரு உறவுகளை நாம் வந்து ஏற்படுத்திக்கிட்ட ஒரு தருணமாக தான் இதை நான் கருதுறேன். நன்றி. மேலும் எங்களோட கனெக்டிவிட்டி எப்படி இருக்குங்கிறது முருகன் அருளால தான் தெரியும். ஆஹ் நல்லதாகவே நடக்கும் நான் நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி சீனிவாசன் சார் நிச்சயமா முருகர் உங்களுக்கு மிகப்பெரிய கனெக்டிவிட்டி கொடுப்பாங்க அஹ் இப்ப பாப்பா என்ன பண்றாங்க இப்போ
நன்றி.
ஆர்கிடெக்ட்
ஆ, என்ன பண்றாங்க?
அது அதுல சொல்லுங்க அது
ஆர்கிட் ஆர்கிடெக்ட்
கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வந்து பேசு.
பிஆர் படிக்கிறார்
பிஆர் பண்றாங்களா? என்ன இயர் பண்றாங்க?
ஆ ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் போறார்
எந்த second year very good very good பாப்பா பேரு என்னம்மா உங்க பேரு
அவர் ரோஷினி தூங்கிட்டார்.
ரோஷினி தூங்கிட்டா சூப்பர் எப்படி பாப்பாவுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து?
தூங்கியாச்சு. எழுப்பிடுவோம்.